சேலத்தில் மூதாட்டிகள் கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளியை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். சேலம் மாவட்டம் இடங்கட சாலை பகுதியில் உள்ள கல்குவாரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரண்டு மூதாட்டிகளின் சடலம் கிடந்தது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் அளித்ததன் பெயரில் மகுடஞ்சாவடி போலீசார் உடல்களை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பாகாயி மற்றும் பெரியம்மாள் ஆகிய இரண்டு மூதாட்டிகளும் ஆடு மேய்க்கும் தொழில் செய்து வந்ததும் அந்த மூதாட்டிகள் அணிந்திருந்த தங்க நகைகள் மாயமானதும் தெரியவந்தது. இதையடுத்து காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் ஐயனார் என்பவருக்கு இந்த சம்பவத்தில் தொடர்புடையது தெரியவந்தது. இந்நிலையில் சங்ககிரி அருகே ஐயனாரை போலீசார் சுற்றி வளைத்து பிடிக்க முயன்ற போது ஆய்வாளர் கண்ணனை கத்தியால் குத்திவிட்டு தப்பிக்க முயற்சித்ததால் போலீசார் சுட்டதில் குற்றவாளி ஐயனாரின் வலது காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்தது. பின்னர் போலீசார் அவரை பிடித்து உடனடியாக சங்ககிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்த சம்பவம் குறித்து சங்ககிரி போலீசார் குற்றவாளி ஐயனாரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.